ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கல வாங்க அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பதினோராயிரத்தி நானூற்றி அறுபது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறு நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கி எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி அறுநூற்றி எண்பது நேர்த்திக்கி பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரரூவா முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுநூறு நேர்த்திக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினைஞ்சாயிரம் நானூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் நேர்த்திக்கு பார்த்திங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாலாயிரரூபா இன்றைக்கி வந்து குறஞ்சிருக்குதுங்க இருபத்தி நாலு கேரட்டோ விழுது அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி ரெண்டு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது எட்டு கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் இன்றைக்கி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்திரண்டு ரூபா வந்து குறஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இருபது நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது நானூற்றி நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூறு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறு நாலாயிரத்தி நானூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை அப்புறம் வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில் பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறநூறு நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுவத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பது நேற்றுக்கு பார்த்திங்கன்னா எழுவத்தாறாயிரத்தி எண்ணூறு முந்நூற்றி இருபது ரூபா வந்து குறஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி அறநூறு நேற்றுக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா நானூறுரூவா வந்து குறஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் நாலாயிரரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க பதினெட்டு கேரட்டோட விலை அடுத்து வாங்க நம்ம வெளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில் ஒரு கிராம் வெள்ளியோடய விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா நேற்றுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா பனிரெண்டு ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குது எட்டு கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு தொண்ணூற்றாறு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பத்து நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது நூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்தி நூறு நேற்றுக்கு பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறுவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க அப்புறம் ஆயிரம் கிராஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா